Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ தமிழ் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிய போகுது. சித்திரை மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக தமிழ் மாதத்தில் ரெண்டாவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ரெண்டாவது மாதம் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்பவே தலையெழுத்து மாறக்கூடிய மாதமாக அமைய இருக்கு. அப்படி தலையெழுத்து மாறக்கூடிய மாதமாக இருக்குன்னு நான் சொன்னல, அந்த தலையெழுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமா மாறுமா ஆபத்தா மாறுமா அப்படிங்கிறத தான் நாம ராசி பலனில் பார்க்க போறோம். இந்த வீடியோ யாருக்கான வீடியோவா இருக்குன்னா துலா ராசிக்காரங்களுக்கான வீடியோவா இருக்கும். ஸோ துலா ராசிக்காரங்க வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் ராசிக்கு வைகாசி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்குங்க. பொதுவாகவே தமிழ் மாதம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் ரொம்ப முக்கியமான மாதமாகவே சொல்லப்படுது. ஏன்னா தமிழ் மாதத்துடைய அடிப்படையில தான் பஞ்சாங்கம் ஜோதிடம் எல்லாமே இயங்குது. அதனால தமிழ் மாதம்னாவே ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படுது. அதுலயும் இப்ப ரெண்டாவதாக வரக்கூடிய மாதத்துல சூரியன் ரிஷப ராசியில பயணம் செய்வாரு. இதை ரிஷப மாதம் என்று அழைக்கப்படும். அதே போல வைகாசி மாதத்துல வைகாசி விஷாகம் சுபமுகூர்த்தம் போன்ற நிறைய சுபமுகூர்த்த நாட்கள்லாம் வரும். அதனால இந்த வைகாசி மாதம் சித்திரை மாதத்தை போலவே பல சிறப்புகள் இருக்கு. கோவில்களில் கூட வைகாசி கொடவிழாவும் நடக்கும். அதனால இந்த வைகாசி மாதமும் ஒரு புனிதமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதம் கிரகநிலைகளில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷப ராசியில பயணம் செய்யறது தான் ரொம்ப ஹைலைட்டான விஷயமாக கருதப்படுது. குரு பயிற்சியும் இப்போ நடந்தது. குரு பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய சூரியனுடைய பயிற்சினால இந்த ஒரு மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றங்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ துலா ராசிக்காரங்க சித்திரை மூணு நான்கு பாதம், சுவாதி நட்சத்திரம், விஷாகம் ஒன்று ரெண்டு பாதம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த வீடியோ கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் துலா ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நியாயமான திட்டங்களுக்கு ஆதரவளித்து அடுத்தவர் மதிப்பை பெறுவதில் துலா ராசினர் உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்காது. இப்படி நியாயமாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு இந்த ஒரு வைகாசி மாதம் எப்படி இருக்கணும்னா ஆக்கப்பூர்வமான யோசனைகளை செயல்படுத்தி நீங்கள் செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு செயல் செய்யறதாக இருந்தாலும் அந்த செயலில் பொறுமையை வந்து கடைபிடிக்கணும். அதை விட யாருக்கும் துன்பம் வராத மாதிரி அந்த செயலை செய்யணும். அப்படி நீங்கள் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை முன்னின்று செயல்படுத்தும் போது எதிலும் வெற்றி காண முடியும். அந்த மாதிரியான ஒரு கிரக அமைப்பு உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வைகாசி மாதம் இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எப்பயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவான மனநிலை இருக்கிறது ஒரு இயற்கையாகவே இருக்கும். இப்போ அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய தெளிவான மனநிலையை கொண்டு நிறைய புது புது விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா புது புது விஷயங்களுக்கும் உங்களுக்கு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெற்றியானது கிடைக்கும். அதனால் இந்த தெளிவான மனநிலையை இந்த மாதம் மட்டும் நல்லா மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கப்புறம் ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் வந்து உங்களுக்கு வலுவாக இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்கு. அந்த ஒரு காரணத்தினால எந்த ஒரு தடை வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாமர்த்தியமாக வந்து உங்களால் முடிக்க முடியும். அதாவது சாமர்த்தியமாக எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களால் செயல்பட்டு அந்த செயல்படும் போது மூலியமா சாதகமான பலன் நீங்கள் பெறுவீங்க. ஸோ ராசிநாதன் சுக்கிரனுடைய சஞ்சாரம் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்ட சஞ்சாரமாக இந்த வைகாசி மாதம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் செயல்திறன் நீங்கள் அதிகமாக பண்ணும்போது அந்த செயல்திறன் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு எதிராக சிலர் செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுல அந்த சூழ்நிலையெல்லாம் இப்போ மாறும். இருந்தாலும் அந்த சூழ்நிலையை கவனமாக கையாள்வது இந்த டைம் உங்களுக்கு அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது தாமதப்படும். ஸோ நெருக்கடியான சமயத்தில் அந்த உதவிகளை எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பேலன்ஸ் பண்ண பாருங்கள். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்காம இருக்கிற அளவுக்கு நீங்கள் பேலன்ஸ் பண்ணிங்கன்னா உங்கள் சூழ்நிலை ரொம்ப சிறப்பாக மாறும். ஸோ மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கங்கள் நிறைய இருக்குங்க. இந்த ஏற்ற இறக்கங்களுக்கு ஏற்ப இந்த மாதம் நீங்கள் செயல்படும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். மெயினாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிற தெரிஞ்சுக்குங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுப்பதில் தயக்கம் காட்டணும். ஏன்னா முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது அந்த முடிவுகள் நமக்கு சாதகமாக இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சாதகமாக இல்லாமல் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. அதனால் சில நேரங்களில் முக்கிய முடிவு எடுக்கிறதுல தொழில் வியாபாரத்தில் கவனம் காட்டணும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்லணும். எந்த அளவுக்கு அனுசரித்து செல்றீங்களோ அந்த அளவுக்கு கூடுதல் லாபம் கிடைக்க பெறுவீங்க. ஸோ தொழில் வியாபாரம் செய்கிறவங்க இப்போ நான் சொன்ன நுணுக்கங்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த வைகாசி மாதம் முழுக்க செயல்படுங்க. எந்த அளவுக்கு செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும் உங்கள் வியாபாரத்தில். அதே போல் உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு திறமையோடு செயல்பட்டிங்கன்னா நிர்வாக திறனில் உங்களுக்குன்னு ஒரு பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அட் the same time அலைச்சல் உண்டாகும். அலைச்சல் உங்களுக்கு வேற ஏதாவது தொந்தரவு இருந்தாலும் பொறுமையோடு இருந்தீங்கன்னா அந்த பொறுமையோடு இருக்கிறதன் மூலிமா உங்களுடைய லக் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஜெயிக்க வைக்கும். ஸோ அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலைச்சல் இருந்தாலும் பொறுமையோடு இருங்க, பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்படியும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இப்படியும் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப ரீதியாக பார்க்கும்போது கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். மனவிட்டு பேசும்போது அந்த நெருக்கம் இன்னும் அதிக நன்மையை தரும். அதனால மனவிட்டு பேசுங்க. அதே போல உறவினர்களுடைய வருகை உங்களோட வீட்டில் நிரந்தரமாக இருக்கும். அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மை தரும். ஸோ பிள்ளைகளிடம் கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கோபம் காட்டாமல் அன்பாக பேசணும். இப்படி குடும்ப ரீதியாக அன்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை உங்களுக்கு உண்டாக்கும். ஸோ குடும்ப ரீதியாக அன்பாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ முயற்சி பண்ணுவதை விட ரொம்ப அதுக்கேற்ற மாதிரி தீவிரமாக இந்த மாதம் செயல்படுங்க. அதுக்கப்புறம் துளாராசிக்கார பெண்களுக்கு எதிலும் சாமர்த்தியமாக செயல்பட்டீங்கன்னா காரிய வெற்றியானது பெறுவீங்க. வீண் அலைச்சல்கள்லாம் உண்டாகும், அதை குறைத்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. மாணவர்கள் கூட நீங்கள் செயல்திறமையை அதிகரித்து காட்டுக்கணும். உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்தோடு பாடங்களை படிக்கணும். ஏன்னா இந்த மாதம் மாணவர்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக இருக்காது. அதனால மாணவர்கள் கவனத்தோடு இருக்க வேண்டியது இந்த வைகாசி மாதம் அவசியம். ஸோ மொத்தத்தில் துலா ராசிக்காரங்களுக்கு நிறைய ஏற்றிறக்கமான பலன்கள் இந்த மாதம் உண்டு. ஸோ இதற்கேற்ப செயல்பட பாருங்க. ஸோ துலா ராசிக்காரங்க சித்திரை மூணு நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுற தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரக்கூடிய நாளாக ஒரு சில நாள் அமையும். உறவு வந்து பலப்பெறும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சில புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். லாபம் தேடக்கூடிய முயற்சியில் ஈடுபடும் போது அந்த லாபம் இன்னும் உங்களுக்கு அதிகமாக வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறை இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் சூப்பராக இருக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஒரு மாதம் வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதே சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்கும்னா, சில அத்தியாவசிய தேவைகளுக்காக செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சனி சஞ்சாரத்தினால ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க, கவலை வேண்டாம். உங்கள் பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தோய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் கிரகங்களால் உங்களுக்கு கிடைக்கும். அதனால சுவாதி நட்சத்திரக்காரங்க என்ன நடந்தாலும் பயப்பட வேண்டாம், தைரியமாக மட்டும் செயல்படுங்க. அதே விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் எடுத்த காரியங்களை உடனே வெற்றியானது ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாக வெற்றியானது ஏற்படும். உங்கள் விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றி தேடித்தரும். அதனால விடாமுயற்சி மட்டும் விட்டுறாதீங்க. பழகக்கூடிய நண்பர்களை எடை போட முடியாது. வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பவும் உங்களுடைய பெருந்தன்மை கொஞ்சம் ஒதுக்கி வைங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒதுக்கி வைத்து கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் பல ப்ராப்ளங்கள் உங்களுக்கு ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். ஸோ துலா ராசிக்காரங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதம் உங்கள் ராசிக்கு பரிகாரமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீ சரஸ்வதி தேவியை பூஜித்து வரணுங்க.
இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா அறிவு திறமை அதிகரிக்கும், கல்வியில் வெற்றி உண்டாகும். ஸோ உங்களுக்கான பரிகாரமாக இந்த பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ துலா ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த வைகாசி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் உங்களை போல துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.